வானவில் செய்திகள். தாம்பரம் மாநகர பெருங்களத்தூர் வடக்கு பகுதி சார்பில் செயல்வீரர்கள் கூட்டம் இன்று மேற்கு தாம்பரம் முடிச்சூர் சாலையில் அமைந்துள்ள தாம்பரம் வட்டார நாடார்கள் சங்க திருமண மண்டபத்தில் வெகு சிறப்பாக நடைபெற்றது. இந்த கூட்டத்திற்கு மண்டல குழு தலைவர்களும் பகுதிக்கழக செயலாளர்களுமான டி காமராஜ், எஸ் இந்திரன் ஆகியோர் தலைமையேற்றனர். பெருங்களத்தூர் தெற்கு பகுதி கழக செயலாளர் எஸ் சேகர் MC அனைவரையும் வரவேற்று உரையாற்றினார். இந்த செயல்வீரர்கள் கூட்டத்தில் காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளரும் சிறு குறு மற்றும் நடுத்தர தொழில் நிறுவனங்கள் துறை அமைச்சருமான திரு தா மோ அன்பரசன், தாம்பரம் மாநகர செயலாளரும் சட்டமன்ற உறுப்பினருமான எஸ்ஆர் ராஜா MLA, தலைமை தீர்மான குழு செயலாளர் மீ ஆ வைத்தியலிங்கம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தாம்பரம் சட்டமன்ற தொகுதி பார்வையாளர் பருதி இளம் சுருதி ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டு உரையாற்றினர். வரும் பிப்ரவரி 11, 2026 அன்று நடைபெறவுள்ள மண்டல மாநாட்டை எவ்வாறு சிறப்பாகவும் வெற்றிகரமாகவும் நடத்துவது என்பது குறித்து நிர்வாகிகளும் செயல் வீரர்களுக்கு விரிவான ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இந்த கூட்டத்தில் தாம்பரம் மாநகராட்சி மேயர் வசந்தகுமாரி, பகுதி செயலாளர் தீரு நீர்மலை ஜெயக்குமார் மற்றும் மாமன்ற உறுப்பினர்கள், மாவட்ட, மாநகர, பகுதி மற்றும் வட்டக்கழக செயலாளர்கள், பல்வேறு அணிகளின் நிர்வாகிகள், இளைஞரணி, மாணவரணி, மகளிரணி அமைப்பாளர்கள் மற்றும் துணை அமைப்பாளர்கள், BLA 2, BLC, PTA, BYO, பாக இளைஞர்கள் மற்றும் கழக முன்னோடிகள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டு கூட்டத்தை சிறப்பித்தனர். மண்டல மாநாட்டை வெற்றிகரமாக நடத்துவதற்கான உறுதியுடன் செயல்வீரர்கள் ஒருமனதாக செயல்பட வேண்டும் என இந்த கூட்டத்தில் வலியுறுத்தப்பட்டது.
தாம்பரம் மாநகர முன்னேற்ற கழகத்தின் செயலாளருமான திரு அன்பு சகோதரர். ஏன்னா அவங்க வர கூட்டம் உடனே ஒரு அணுகு பேசி முடிச்சதுக்கு அப்புறம் தான் எங்க சீட்டு எடுக்கணும். வட்ட கூட்டம் இருந்தது நாளைக்கு 10 மணிக்கு. அந்த 3:15 அங்கேயே ஒரு காயிரம் அவர்கள் இங்கே எடுத்து சொல்லியிருக்கிறார்கள். வருகிற 11ஆம் தேதி நடைபெறுகிற.